ஒன்று. மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி எக்காலத்தைச் சேர்ந்த தொல்பொருள் அகழாய்வு இடம்? ஏ இடைக்கற்காலம், பி புதிய கற்காலம், சி சங்ககாலம், டி சோழர் காலம். சரியான விடை சி சங்க காலம். இரண்டு. தமிழகத்தில் ரோமானியர்களுடன் வர்த்தகம் செய்ததற்கான சான்று கிடைத்த இடம்? A Korkai, B Madurai, C Poompuhar, D Arikamedu. சரியான விடை டி அரிக்கமேடு. மூன்று. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த நகரம் என்று அழைக்கப்படுவது எது? A Poompuhar, B Madurai, C Kanchipuram, D Korkai. சரியான விடை பி மதுரை. நான்கு. பண்டைய தமிழ் இலக்கியங்களில் கடல் வணிகம் பற்றி குறிப்பிடும் நூல் எது? A Silappatikaram, B Manimekalai, C Pattinappalai, D Seevaka Chintamani. சரியான விடை சி பட்டினப்பாலை. ஐந்து. மூவேந்தர்கள் என்பவர்கள் யாரை குறிக்கிறது? ஏ பல்லவர், சோழர், பாண்டியர், பி சேர, சோழ, பாண்டியர்கள், சி பாண்டியர், களப்பிரர், சோழர், டி சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர்கள். சரியான விடை பி சேர, சோழ, பாண்டியர்கள். ஆறு. வணிகர்கள் தங்கள் பொருட்களை பதிவு செய்ய பயன்படுத்திய எழுத்துமுறை எது? ஏ பிராமி எழுத்து, பி வட்டெழுத்து, சி தமிழ் பிராமி எழுத்து, டி கன்னடம். சரியான விடை சி தமிழ் பிராமி எழுத்து. ஏழு. மனிதனின் விவசாய முறையை அறிமுகப்படுத்திய காலம் எது? ஏ பழைய கற்காலம், பி புதிய கற்காலம், சி இடைக்கற்காலம், டி உலோக காலம். சரியான விடை பி புதிய கற்காலம். எட்டு. வரலாற்று நிகழ்வுகளை கால வரிசைப்படி பதிவு செய்வது எதை குறிக்கிறது? ஏ இலக்கியம், பி தொல்லியல், சி காலவரிசை, டி ஒப்பீடு. சரியான விடை சி காலவரிசை. ஒன்பது. சிந்து சமவெளியில் வீடுகள் கட்ட பயன்பட்ட செங்கற்களின் விகிதம் நீளம் is to அகலம் is to உயரம் தோராயமாக என்னவாக இருந்தது? ஏ ஒன்று is to இரண்டு is to மூன்று, பி நான்கு is to இரண்டு is to ஒன்று, சி ஐந்து is to மூன்று is to இரண்டு, டி ஒன்று is to ஒன்று is to ஒன்று.
சரியான விடை பி நான்கு is to இரண்டு is to ஒன்று. பத்து. மானுடவியல் என்பது எதனை பற்றி படிப்பது? ஏ மொழியின் வளர்ச்சி, பி மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சி, சி பூமியின் வரலாறு, டி நாகரிகங்களின் வளர்ச்சி. சரியான விடை பி மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சி. உங்கள் நினைவை சோதிக்க ஒரு கேள்வி. மனிதனின் விவசாய முறையை அறிமுகப்படுத்திய காலம் எது? ஏ பழைய கற்காலம், பி புதிய கற்காலம், சி இடைக்கற்காலம், டி உலோக காலம். உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.